வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு வருவதை முன்னிட்டு கேரள மாநிலத்தில் பல்வேறு இடங்களில் சாராயம் காய்ச்சுவதற்காக தமிழக மற்றும் கர்நாடக மாநிலங்களில் இருந்து எரிசாராயம் கடத்துவதை கும்பல் வழக்கமாக கொண்டுள்ளது. இதை தடுக்க கேரள மற்றும் தமிழக மாநில எல்லை செக் போஸ்டுகளில் கேரள மாநிலத்திற்குள் நுழையும் அனைத்து வாகனங்களும் தீவிர சோதனைக்கு உட்படுத்தப்படுகிறது. போதைப்பொருள் கடத்தல் மற்றும் நக்சல்கள் நடமாட்டம் குறித்தும் முழுமையான ஆய்வு மேற்கொண்ட பின்னரே வாகனங்களை அனுமதிக்கின்றனர். வெளி மாநிலங்களில் இருந்து வரும் வாகனங்களின் பதிவு எண், வருபவர்களின் பெயர் விவரங்கள் ஆகியவற்றை பதிவு செய்த பின்னரே அனுமதிக்கப்படுகின்றன. சென்னையிலிருந்து ஆம்னி பஸ் முப்பதுக்கும் மேற்பட்ட பயணிகளுடன் திருச்சி சென்றது. கரூர் பரமத்தி வேலூரைச் சேர்ந்த மணிகண்டன் பஸ்ஸை ஓட்டினார். உளுந்தூர்பேட்டை அருகே சிறப்பு காவல்படை அலுவலகம் ரோட்டில் சென்றபோது கட்டுப்பாட்டை இழந்த பஸ் ரோட்டில் தாறுமாறாக ஓடி அடுத்த டிராக்கில் சென்ற கண்டெய்னர் லாரி மீது மோதி விபத்துக்குள்ளானது. இதில் படுகாயமடைந்த பஸ் மற்றும் லாரி டிரைவர்கள் ஸ்பாட்டிலேயே பலியாகினர். பயணிகள் பதினைந்துக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். அவர்களை உளுந்தூர்பேட்டை அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். உளுந்தூர்பேட்டை போலீசார் விசாரிக்கின்றனர். திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் எட்டரை கிராமத்தைச் சேர்ந்தவர் முகேஷ். இவர் ஆயுதங்களை காட்டி மிரட்டும் வகையில் பேசி வீடியோ வெளியிட்டார். இதற்கிடையே முகேஷ் கடை வீதியில் அரிவாளை காட்டி பொதுமக்களை மிரட்டுவதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. விரைந்து சென்ற போலீசார் முகேஷை மடக்கி பிடித்து கைது செய்தனர். மதுரை திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோயில் மலைமேல் உள்ள காசி விஸ்வநாதர் கோயில் சுனைநீர் தீர்த்தம் புனிதமானது. அயோத்தி ராமர் கோயில் கும்பாபிஷேகத்திற்காக காசி விஸ்வநாதர் கோயில் புனித தீர்த்தம் சேகரிக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. புனித தீர்த்த கலசத்தை மதுரை மேற்கு மாவட்ட பாஜக ஓபிசி பிரிவு தலைவர் வேல்முருகன் தலைமையில் மலையிலிருந்து கொண்டு வந்தனர். புனித தீர்த்தத்தை இஸ்லாமியர்கள் உட்பட இந்து பக்தர்கள் தொட்டு வணங்கி வழியனுப்பி வைத்தனர். மத்திய திறனூக்க செயலகம் தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம் சார்பில் மின் சிக்கன வார விழா துவங்கியது. இதன் ஒரு பகுதியாக மதுரை மின் பகிர்மான வட்டம் பெருநகர் சார்பில் மின் சிக்கன விழிப்புணர்வு ஊர்வலம் தல்லாக்குளத்தில் துவங்கியது. இதை மதுரை மண்டல தலைமை பொறியாளர் உமாதேவி கொடியசைத்து துவக்கி வைத்தார். மேற்பார்வை பொறியாளர்கள் சந்திரா, மங்களநாதன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மதுரை கிழக்கு, மேற்கு, வடக்கு மற்றும் தெற்கு மின்கோட்ட செயற்பொறியாளர்கள், உதவி பொறியாளர்கள் உட்பட ஊழியர்கள் பலர் கலந்து கொண்டனர். மின்சார சிக்கனத்தை வலியுறுத்தும் பதாகைகளை கையில் ஏந்தி ஊர்வலமாக சென்றனர். இந்த ஊர்வலம் தமுக்கம் மைதானம், கோரிப்பாளையம் வழியாக கலெக்டர் ஆபீஸ் அருகில் உள்ள உப மின் நிலையத்தில் நிறைவு பெற்றது.
ஏனென்றால் எங்கும் மின்சாரம், எதிலும் மின்சாரம் என்று மின்சார தேவை அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. ஒரு நாளைக்கு வந்து முன்னூத்தி ஐம்பது மில்லியன் யூனிட்ல இருந்து நானூறு மில்லியன் யூனிட் வரைக்கும் தமிழ்நாடு மின்சார வாரியத்துல செலவாகுது. ரெண்டு கோடியே நாற்பத்தஞ்சு லட்சம் கன்சியூமர்ஸ், வீட்டு கன்சியூமர்ஸ் மட்டும் இருக்காங்க ஆகுது. அதற்காக தான் இதை மக்களிடையே கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மின்சார சிக்கன சேமிப்பு வார விழா மிக இதா கொண்டாடப்பட்டு வருகிறது. மத்திய திறனுக்கு மையம் வந்து இந்த வருடம் ஃபுல்லாவே முழுதுமாவே இந்த மின்சார சிக்கனத்தை எப்படி நம்ம கொண்டு வரணும்னு சொல்லிட்டு பல நல திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. அதன் ஒரு அம்சமா தான் குழந்தைகளிடையே, மாணவர்களிடையே மின்சார சிக்கனத்தை எவ்வாறு நம்ம வந்து கொண்டு செல்லணும், அவங்களுக்கு எப்படி கடைபிடிக்கணும், என்ன செய்யணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியப்படுத்தி அவங்களுக்கு போட்டி கட்டுரைகள்லாம் வச்சு அதற்காக பரிசுகளை வழங்கி கொண்டிருக்கிறோம். அது மாதிரி எந்த தொழிற்சாலைகள் வந்து மின்சார சிக்கனத்தை ரொம்ப அந்த எபிசியன்சி அதிகமாக பயன்படுத்துறாங்களோ அவங்களுக்கு வந்து நம்ம வந்து நிறைய பரிசுகளை வழங்கி அந்த மின்சார சிக்கனத்தை நம்ம கொண்டு வரோம். என்ன மாதிரியெல்லாம் மின்சாரத்தை சேமிக்கலாங்கிறத நம்ம பேம்ப்ளெட் இப்ப வச்சிருக்கோம். வீடுகளில் எப்படி மின்சாரம் சேமிக்கிறது, தொழிற்சாலைகளில், விவசாயத்தில் எப்படி மின்சாரத்தை நம்ம சேமிக்கிறதுங்கிறத நாங்க வந்து இந்த பேம்ப்ளெட்ல கொடுத்திருக்கோம். இந்த விழிப்புணர்வு மிக மிக அவசியம்.
நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே உள்ள கூவமோலா பழங்குடியின கிராமத்தில் பழங்குடியினர் நலத்துறை ஆராய்ச்சியாளர் சுசீந்திரா தலைமையிலான அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். அதில் பழங்குடியின மக்களுக்கு சுகாதார வளாகம், குடிநீர், சாலை உள்ளிட்ட எவ்வித வசதிகளும் ஏற்படுத்தி தராதது குறித்து பொதுமக்கள் புகார் தெரிவித்தனர். இதுகுறித்து அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்று விரைவில் அனைத்து தேவைகளும் பூர்த்தி செய்யப்படும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். அதைத் தொடர்ந்து அனைத்து பழங்குடியின கிராமங்களிலும் ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டது. இதில் பெரும்பாலான பழங்குடி கிராமங்களில் சுகாதார வளாகம் மற்றும் குடிநீர் வசதிகள் இல்லாததுடன் குடியிருப்புகளும் பழுதடைந்து காணப்பட்டது ஆய்வில் தெரியவந்துள்ளது.
விஷயம் முக்கியமா தெரியணும். நீங்க தண்ணி இல்லைன்னா எத்தனை வருஷமா இல்ல, பைப் லைன் போட்டிருக்காங்க ஆனா தண்ணி வரல அப்படின்னா அப்படி சொல்லணும். பைப் லைனே போடல அப்படின்னா அது ஒரு தண்ணி. அப்போ தண்ணிக்கு நீங்க எவ்வளவு தூரம் நடந்து போயிட்டு வரீங்க, இல்ல வேற எங்கேயாவது எடுக்கிறீங்களா, அந்த மாதிரியும் சொல்லுங்க. ரோடுனா இங்க இருந்து பஸ் பிடிக்கணும்னா எவ்வளவு கிலோமீட்டருக்கு நீங்க நடப்பீங்க அப்படின்றத சொல்லுங்க. கரண்ட் வசதி இருக்காங்கறத சொல்லுங்க. மலைய சார்ந்து ஏதாவது தொழில் செய்யறீங்களா அப்படிங்கறத சொல்லுங்க. நீங்க முக்கியமா உங்களுக்கு வருமானத்துக்கு ஏதாவது வேலை செய்யணும் தானே, நீங்க என்ன வேலை செய்யறீங்க அப்படிங்கறத சொல்லுங்க. குழந்தைங்களுக்கு எல்லாம் படிக்க வைக்க ஸ்கூல் எவ்வளவு தூரத்துல இருக்கு, ஸ்கூலுக்கு போக முடியுதா அப்படிங்கறதெல்லாம் சொல்லுங்க. சரிங்களா? நாங்க வந்து பழங்குடியினர் நலத்துறை இருக்குல்ல, அங்கிருந்து வந்திருக்கோம். இப்ப நம்மள மாதிரி இங்க மலை கிராமங்கள்ல இங்க இருக்கீங்கல்ல பழங்குடி மக்கள், பழங்குடி மக்களுக்கு என்னென்னலாம் அடிப்படை வசதிகள் இருக்கு இல்லைன்னு அரசாங்கம் கணக்கெடுப்பு நடத்த சொல்லியிருக்கு. அந்த கணக்கெடுப்புக்காக நாங்க எங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் இந்த மாதிரி மாணவர்களை கூட்டிட்டு வந்திருக்கேன். இப்ப நம்ம ஊர்ல வீடெல்லாம் கட்டியிருப்பாங்க, வீடு இருக்கும். இருங்க நான் பேசிடுறேன். தண்ணி வசதி இருக்கா, வீடு இருக்கா, கரண்ட் இருக்கா, ரோடு இருக்கா, உங்களுக்கு குடிக்கிற தண்ணி முறையா வருதா, இதெல்லாம் தான் நமக்கு தெரியணும். நீங்க அதெல்லாம் சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நாங்க குறிச்சுப்போம். என்னென்ன இந்த ஊர்ல கரெக்டா நமக்கு இத்தனை மக்கள் இருக்காங்க, ஆனா இவங்களுக்கு இந்த வசதி இருக்கு இல்ல அப்படின்னு.
மதுரையில் வணிக வரித்துறை ஓய்வூதியர் சங்க மாநில கூட்டம் கோட்டத் தலைவர் சிவசுப்பிரமணியன் தலைமையில் நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்ட தலைவர் பால்பாண்டி, தமிழ்நாடு ஓய்வூதியர் சங்க மாநில துணை பொதுச் செயலாளர் மற்றும் தலைமை ஆலோசகர் வேலாயுதம் முன்னிலை வகித்தனர். தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணாமலை பேசினார். சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றிய முன்னாள் மாநில தலைவர் சூரியமூர்த்தி கலந்து கொண்டார்.
இன்றுள்ள நிலையில் வணிக வரித்துறையில் பணியாற்றக்கூடிய அலுவலர்களுக்கு உரிமையிலும் சலுகையிலும் பாதிப்பு இல்லாமல் பாதுகாத்துக் கொள்வது, கடந்த காலங்களில் இழந்த ஊதிய நிலையிலோ பதவி வாய்ப்பிலோ வாய்ப்பிலோ பாதிக்கப்பட்டிருக்கின்ற பணியாளர்களுக்கு நிவாரணத்தை பெற்றுக் கொடுக்கின்ற பணியை செய்வார்கள். மிகப்பெரிய ஒரு குறைபாடாக இருக்கக்கூடிய பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் என்ற திட்டத்தை ரத்து செய்துவிட்டு ஏற்கனவே இருந்ததைப் போல பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்துவேன் என்று ஆளக்கூடிய இந்த ஆட்சியினுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொன்னார்கள். இன்றைக்கு இரண்டரை ஆண்டுகள் கடந்தும் கூட அந்த கோரிக்கைக்கு ஒரு நிவாரணத்தை அவர்கள் அளிக்கவில்லை. அதை மிக கடுமையாக வலியுறுத்துகின்ற வகையில் இன்றைக்கு தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறார்கள். பதவி உயர்வு வாய்ப்புகள், காலி பணியிடங்களை நிரப்புதல், பழைய ஊதிய முரண்பாட்டில் ஏற்பட்ட சில சங்கடங்களை சரி செய்தல் போன்றவைகளெல்லாம் கோரிக்கைகளாக இந்த மாநில அமைப்பில் தீர்மானமாக நிறைவேற்றியிருக்கிறார்கள். இதை நிறைவேற்றி அரசுக்கு அனுப்பி தொடர் நடவடிக்கையாக நாங்கள் அதை அரசுக்கு பரிந்துரை செய்து கோரிக்கை வைக்க இருக்கிறோம்.
இக்கூட்டத்தில் எழுபது சதவீத அகவிலைப்படியை நிறைவு செய்து குடும்ப ஓய்வூதியர்களுக்கு பத்து சதவீதம் கூடுதல் ஓய்வூதியம் வழங்க வேண்டும், குடும்ப பாதுகாப்பு நிதி இரண்டு லட்சமாக உயர்த்த வேண்டும், குடும்ப ஓய்வூதியர்களுக்கு மத்திய அரசுக்கு இணையாக மருத்துவ காப்பீடு வழங்க வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
ராமநாதபுரம் மாவட்ட மூன்றாம் பூர்வீக பாசன வசதிக்காக தேனி மாவட்டம் வைகை அணையிலிருந்து.
மயிலாடுதுறையில் அபார்ட்மெண்டில் வசிப்போர் குப்பைகளை ரோட்டில் வீசுவதை வழக்கமாக கொண்டனர். இதனால் சுகாதார சீர்கேடு ஏற்பட்டது. அப்பகுதியில் கலெக்டர் மகாபாரதி ஆய்வு செய்து அபார்ட்மெண்டில் வசிப்போருக்கு பத்தாயிரம் ரூபாய் அபராதம் விதித்தார். மக்கும் மக்காத குப்பைகளாக தரம் பிரித்து வழங்க வேண்டும் என அட்வைஸ் செய்தார். தூய்மை பணியாளர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்தார்.
என் நகரம் என் பெருமை. என் நகரத்தை தூய்மையாகவும் சுத்தமாகவும் வைத்திருப்பது எனது கடமையும் நகர தூய்மைக்கான முதற் காரணம் என்பதை நான் நம்புகிறேன். தூய்மை பணிகளுக்கு என்னை தூய்மை பணியாளர்களிடம் ஒப்படைத்தேன். தூய்மை நகருக்கான சுற்றத்தாரையும் முழு ஆர்வத்துடன் பங்கேற்க.
காரைக்கால் திருநள்ளாறு சனீஸ்வரர் கோவிலில் டிசம்பர் இருபதாம் தேதி சனி பெயர்ச்சி நடக்கிறது. சனி பகவான் மகர ராசியில் இருந்து கும்பராசிக்கு பிரவேசிக்கிறார். அன்றைய தினம் சனி பகவானுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் பூஜைகள் நடைபெறும். இதில் பங்கேற்க பல லட்சம் பக்தர்கள் வருகை தருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. விழா ஏற்பாடுகளை கலெக்டர் குலோத்துங்கன் ஆய்வு செய்தார்.
தேனி மாவட்டம் போடிமெட்டு டு மூணாறு மலைப்பாதை எட்டாவது கொண்டை ஊசி வளைவில் கடந்த மாதம் ராட்சச பாறைகள் ரோட்டில் விழுந்தன. பாறைகளை அரைக்குறையாக அப்புறப்படுத்தினர். தொடர் மழையால் பதினோராவது கொண்டை ஊசி வளைவில் மண் சரிவு ஏற்பட்டு பாறைகள் ரோட்டில் விழுந்தன. போடிமெட்டு மலைப்பாதையில் அடுத்தடுத்து மண் சரிவு மற்றும் பாறைகள் உருண்டு ரோட்டில் விழுவதால் வாகன ஓட்டிகள் சிரமம் அடைகின்றனர். பாறைகளை முறையாக அகற்ற வலியுறுத்தினர்.
ரயில்வே பணிமனைகளில் அவுட்சோர்சிங் முறையை ரத்து செய்ய வலியுறுத்தி திருச்சி பொன்மலை ரயில்வே பணிமனை தொழிலாளர்கள் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். ரயில்வேயை தனியார் மயமாக்கும் முயற்சியை மத்திய அரசு கைவிட வலியுறுத்தி கோஷம் எழுப்பினர்.
அனுமதியோ அனுமதியோ எச்சரிக்கிறோம். அதிகாரியின் அடக்குமுறைக்கு எச்சரிக்கை, எச்சரிக்கை.
தஞ்சையை அடுத்த புன்னைநல்லூரில் அமமுக சார்பில் தஞ்சாவூர், திருச்சி உள்ளிட்ட பத்து மாவட்டங்களைச் சேர்ந்த தொகுதி பொறுப்பாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் பொதுச் செயலாளர் தினகரன் தலைமையில் நடைபெற்றது. அப்போது அவர் செய்தியாளர்களை சந்தித்தார்.
நாட்டின் பாதுகாப்பு, அதுபோல பாராளுமன்றத்தில் தான் இந்தியாவின் முக்கியமான பொறுப்பில் உள்ளவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லோரும் அங்கு கூடுகின்ற இடம். அங்கு வந்து சரியான பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டியது மத்திய அரசாங்கத்தின் கடமை. பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்தில் கேள்வி கேட்டதற்காக சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருந்தால் அது வந்து ஒரு சரியான நடைமுறை இல்லை. அது சஸ்பென்ஷனை வந்து விட்ரா பண்ணணுங்கிறது தான் சரியான நிலைப்பாடாக இருக்க முடியும். தமிழ்நாட்டிற்கு அரசாங்கம் கேட்ட நிதியை மத்திய அரசாங்கம் தர வேண்டும். ஏன்னா இது ஒரு பெரிய பேரிடர் இழப்புன்னு தான் சொல்லணும். சென்னை பாதிக்கப்பட்டிருக்கு. அதுக்காக தமிழ்நாடு அரசாங்கம் கேட்கின்ற நிதியை மத்திய அரசாங்கம் கொடுத்து உதவிட வேண்டும் என்று உங்கள் வாயிலாக கோரிக்கை வைக்கிறேன். தமிழ்நாட்டு மக்களின் ஜீவாதார பிரச்சனை, இங்கு மக்களின் பிரதிநிதிகளாக எல்லா அரசியல் கட்சிகளும் தமிழ்நாட்டிற்கு மேகதாது அணை கர்நாடகாவில் கட்டப்பட்டால் தமிழ்நாடு பாலைவனமாகிவிடும், அது சட்டத்திற்கு புறம்பானது என்று தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து அரசியல் கட்சிகள் போராடுவது அவர்களுடைய அடிப்படை உரிமை. பொதுப்பணித்துறை அமைச்சர் நாங்கள் எந்த ஆக்கிரமிப்பும் செய்யல, அந்த மாடர்ன் தியேட்டர்ஸ்ங்கிற அந்த விளம்பரம் அந்த காம்பவுண்டை பழமையான இது, அதை நாங்கள் சரியா மெயின்டைன் பண்றதுக்காக செய்யறோம்னு சொல்லியிருக்காரு. அது என்னன்னு பார்ப்போம். ஒரு அமைச்சர் வந்து இது மாதிரி சொல்லிட்டு மாறி நடக்க முடியுமா என்ன? நான் என்னைக்கும் அதிமுக ஒன்றிணைன்னு நான் சொன்னது கிடையாது. அம்மாவின் தொண்டர்கள், உண்மையான தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து திமுக என்கிற தீய சக்தியை எதிர்த்து போராட வேண்டும் நான் சொல்லியிருக்கேன். உண்மையான அம்மாவுடைய தொண்டர்களாக இருக்கிறவங்க ஒன்றிணைவாங்க.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அடுத்த பூமலூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் மணி, விவசாயி. இவர் அவிநாசி பேரூராட்சிக்குட்பட்ட வேலாயுதம்பாளையம் கிராமம் வழியாக சென்றார். ரோட்டோர கடையில் இளநீர் குடிக்க வந்தார். ஊராட்சி நிர்வாகம் கடைக்காரரிடம் இருபதாயிரம் ரூபாய் வரி வசூலித்தது தெரிய வந்தது. இதுகுறித்து இளநீர் வியாபாரி ராமசாமியிடம் கேட்டார். அதற்கு அவர் பத்தாண்டுகளுக்கு மேல் ரோட்டோரத்தில் தனது பட்டா நிலத்தில் இளநீர் கடை நடத்தி வருவதாகவும் இந்த ஆண்டு வரி வசூலாக இருபதாயிரம் ரூபாய் ஊராட்சி வசூலித்ததாக கூறினார். அதேபோல் ரோட்டோரத்தில் நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமான இடத்தில் கடை நடத்துவோரிடம் ஊராட்சி நிர்வாகம் வரி வசூல் என்ற பெயரில் முறைகேட்டில் ஈடுபட்டு வருவதாக தெரிகிறது. இதுகுறித்து உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி முதல்வர் தனிப்பிரிவிற்கு விவசாயி மணி புகார் அனுப்பினார். இதுகுறித்து வேலாயுதம்பாளையம் ஊராட்சி செயலர் பரமேஸ்வரன் கூறுகையில், இது கடை நடத்துவதற்கான உரிமம் தொடர்பான கட்டணம், மற்ற தகவல்களை தலைவரிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம் என்றார்.
இப்போ வந்து இந்த இளநீ வியாபாரம் ஒரு பத்து பாஞ்சு வருஷமாக பண்ணிட்டு இருக்கிறோங்க. இது வந்துங்கனாக்கா வேப்ப மரத்தடி ரோட்டோரத்தில் வந்து வெட்டிட்டு இருந்தோங்க. அப்போ வந்து அறுநூறுவா, எழுநூறுவா, ஒரு ஆயிரரூவா, ஆயிரத்தி ஐநூறுரூவா இப்படி தான் வாங்கிட்டு இருந்தாங்க. இந்த வருஷம் இன்னொரு ஆள் வந்து வாங்க முடியும் ஏற பத்தொன்பதாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு போயிருக்குதுங்க. பத்தொன்பதாயிரத்தி ஐநூறுரூவா நான் கட்ட முடியாது, அவ்வளோதெல்லாம் கட்ட முடியாதுன்னு போட்டுங்க. வேறு இடத்துல வந்துங்கனாக்கா நில வாடகை கொடுத்துங்க, அங்கே உள்ளே போட்டு வெட்டிட்டு இருந்தோங்க. அங்கே வெட்டினாலும் பணம் வந்து உங்களுக்கு பணம் இருபத்தி மூணாயிரம் கட்டியே தான் ஆகணும் அப்படிங்கிறாங்க. இருபத்தி மூணாயிரம் கட்ட முடியாதுன்னு அங்கேயும் கடன் வாங்கிங்க இருபதாயிரம் ரூபாய் கொண்டு போய் கட்டி போட்டு வந்த பிற்பாடு தான் இளநீ வெட்ட முடிஞ்சிடும். இல்லை வேணா இளநீ வெட்ட போகிற கூட மாட்டேன் அப்படிங்கிறாங்க.